அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 8/4/2025 பங்குனி மாதத்தின் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஏகாதசி. இந்த ஏகாதசி நாளில் காலை குளித்தவுடன் இந்த வார்த்தையை நீங்கள் 3 முறை சொன்னால் உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் பெருகும், உங்களுக்கு தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். மிக எளிமையான ஒரு சூட்சமத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஜோதிட மற்றும் மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏகாதசி பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். செவ்வாய்க்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்குரிய நாள். இந்த இரண்டும் கூடி வருவது ரொம்ப விசேஷங்க. இந்த நாளில் காலை எழுந்ததும் குளித்ததும், குளித்து முடித்து நீங்கள் வெளியில் வந்த உடனேயே நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை 3 முறை மனதார உங்கள் மனதில் பெருமாளை நினச்சிட்டு உங்கள் குறைகளெல்லாம் தீரணும், உங்கள் மனக்கவலைகள் எல்லாம் தீரணும், உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்குள்ள நல்ல ஆற்றலும் தெய்வீக ஆற்றலும் உங்களுக்குள்ள நிறைய அதிகமாகிறத நிச்சயமாக உணர முடியுங்க. சிறிய சிறிய விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். எப்போது தெரியுமா? நாம் நம்பிக்கையோடு செய்யும் போது. நம்பிக்கையோடு ஏதாவது ஒரு விஷயத்த, சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நீங்கள் குளிச்ச உடனே சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை வடக்கு திசையை நோக்கி நின்று கொண்டு சொல்லணும். நாராயணா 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 அப்படின்னு 3 முறை சொல்லுங்க. வடக்கு திசையை நோக்கி உங்கள் இரு கைகளையும் கூப்பி மனதில் மனதார பெருமாளை நினச்சி உங்கள் குறைகள் தீரணும்னு வேண்டிக்கிட்டு நாராயணான்னு நீங்கள் அழைக்கும் போது உங்கள் வீட்டில் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் ரொம்ப எளிமையான விஷயம். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். ஆன்மீக செய்தியை பரப்பும் போது பல நூறு மடங்கு பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நாம செய்யலைன்னா கூட மற்றவங்க செய்யும்போது அதோடைய பலன் நமக்கு சேர்த்து கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.